ஸ்ரீ தேவி பாகவதத்தில் ஸ்ரீ கண்ணனுக்காக நடந்த கதையமுதின் தொடர்ச்சி. இந்நிலையில் தன் அன்பு மகனான கிருஷ்ணனின் பிரிவை தாங்க முடியாமல் வசுதேவர் மிகவும் துயரப்பட்டு தன் மகனை பற்றி மிகவும் கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தார். அப்போது நாரதர் வீணாகரான சஞ்சாரியாக அங்கு வந்து சேர்ந்தார். அவரை வசுதேவர் வரவேற்று உபசரித்து நடந்தவற்றை எல்லாம் அவரிடம் கூறி வருந்தினார். போர் செய்து கொண்டிருக்கும் என் குமாரன் கிருஷ்ணன் அவனை எப்படி ஜெயிப்பான் என்று புலம்பினார். நீங்கள் தான் ஒரு உபாயம் சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அப்போது நாரத மகரிஷி வசுதேவரிடம், பராசக்தியை பூஜித்தால் ஸ்ரீ தேவியின் திருவருளால் கிருஷ்ணன் ஜாம்பவானை வென்று சியமந்தமணியோடு ஜாம்பவாதிக்கு பிரியநாகியும் அழைத்து கொண்டு விரைவில் வந்து விடுவான். ஆகையால் மாதம், தேதி, திதி, நட்சத்திரம் இவற்றை கவனிக்காமல் உடனடியாக தேவியை பூஜிக்க வேண்டும் என்றார். அவரை வசுதேவர் ஏறிட்டு நோக்கி, மாமுனிவரே, தேவி என்றால் யார்? அந்த தேவியின் மகிமை என்ன? அவளை எப்படி பூஜித்து வழிபட வேண்டும் என்று கேட்டார். அந்த சக்தி தேவியின் மகிமையையும் பூரணமாக விவரித்து சொல்லும் அளவிற்கு எந்த மனிதனுமே சர்வ அறிஞரும் அல்ல. அந்த தேவியோ உலக உற்பத்திக்கு முன்பும் பிரளயத்திற்கு பின்னும் நிகழ்காலத்திலும் ஆக முக்காலங்களிலும் சம்பந்தமற்றவராக தனித்து நின்று அவளே அவற்றை இயக்கியும் வருகிறாள். செயல் பிரபஞ்சமான இந்த உலகத்தையே ஆட்டி வைக்கும் மாயையை தன் வசத்தில் வைத்திருக்கும் அவள் உலகெங்கிலும் வியாபித்திருக்கிறாள். அவளே முக்கடவுளரின் மூலம். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் புரிகிறாள். தன்னை வழிபடுவோர்க்கு சித்திகளையும் முக்தியையும் தந்தருப அருள்பவள் அவளே. அவளை ஒன்பது நாட்கள் பூஜித்து வழிபட்டு ஸ்ரீ தேவி பாகவத கதா சிரவணத்தையும் ஒன்பது நாட்கள் செய்தால் உமது மகன் கிருஷ்ணன் விரைவில் திரும்புவான் என்றார். நாரதரே, நீர் சொல்லும் தேவி பாகவதம் பெருமையை கேட்கும் போது எனது வாழ்க்கையில் முன்பு நிகழ்ந்ததொரு சம்பவம் எனது நினைவுக்கு வருகிறது. அதுவும் தேவியின் மகிமையை காட்டுவதுதான். எனக்கு திருமணம் நடந்தபோது தேவகியின் எட்டாவது கர்ப்பத்தில் புத்திரன் மூலமாக கம்சனுக்கு மரணம் உண்டாகும் என்று வானொலி அசரீரி எழுந்தது. அதை கேட்ட மாபாவியான கம்சன் என்னையும் தேவகியையும் சிறையில் வைத்து கொடுமை செய்தான். எங்களுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் பிறந்த உடனேயே கொன்று வந்தான். இதனால் தேவகி மிகவும் வருந்தினாள். இதுபோல் எனக்கு பிறந்த ஆறு பிள்ளைகளையும் கம்சன் கொன்றான். அப்போது எங்கள் குலகுருவாகிய கர்க்க மகரிஷியை நாங்கள் ரகசியமாக அழைத்து நானும் என் மனைவியும் வணங்கி, எங்களுக்கு பிறந்த ஆறு பிள்ளைகளையும் கம்சன் கொன்றுவிட்டான். இனிமேலாவது தீர்க்கமான ஆயுளுடன் கூடிய புத்திர பேறு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஒரு வழி செய்ய வேண்டும். இது கம்சனுக்கு தெரியாமல் மிகவும் அந்தரங்கமாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். கர்காச்சாரியாரும் எங்களது வேண்டுகோளுக்கு இணங்கி துர்கா தேவியினது தத்துவத்தை எங்களுக்கு உபதேசித்து பக்தர்களின் சகல துக்கங்களையும் போக்குவதாலேயே மகேஸ்வரிக்கு துர்க்கை என்ற பெயரும் வழங்கலாயிற்று. அந்த தேவியை வணங்கும் பக்தனது குடும்பத்தில் சகல நன்மைகளையும் தேவி உண்டாகச் செய்வாள். இம்மை மறுமை இரண்டிலும் இஷ்ட சித்திகளை அடையலாம். துர்க்கையான தேவியை வழிபடுவோர்க்கு எதுவுமே அசாத்தியமானதில்லை என்றால் பூஜிப்போருக்கு ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்று பொருள். அப்போது நாங்கள், குருநாதரே, நாங்கள் இப்போது கம்சனால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள் எப்படி துர்காதேவியின் பூஜையை இங்கு நடத்த முடியும்? ஆகையால் தாங்களே எங்கள் சார்பாக உங்கள் இடத்தில் துர்காதேவியை பூஜித்து எங்களுக்கு புத்திர பேறு உண்டாகும்படி சண்டிகா தேவியின் திருவருளை வாங்கி தர வேண்டும் என்று வேண்டினோம். அதன்படியே கர்க்க முனிவர் விந்திய மலைக்கு சென்று பல பிராமணர்களுடன் பரமேஸ்வரியை பூஜித்தார். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் முதலானவற்றையும் பல மகா மந்திரங்களையும் ஜபித்து பூஜித்தார். அந்த பூஜை முடிய நாளன்று ஒரு அசரீரி எழுந்தது. முனிவரே, தேவகி வாசுதேவரின் எண்ணம் நிறைவேறும். சகல நியம நிஷ்டைகளோடு என்னை நீ வழிபட்டதால் நான் உமக்கு காட்சி அளித்தேன். மகாவிஷ்ணு என்னுடைய சொற்படி வசுதேவரின் தர்ம பத்தினியான தேவகியிடம் ஒரு குமாரனாக அவதரிப்பார். அந்ஞானிகளின் கண்களுக்கு அவர் ஒரு சாதாரண குழந்தை போலவே விளங்குவார். கம்சனுக்கு பயந்துள்ள வசுதேவர் ஓர் இரவில் அந்த குழந்தையை எடுத்து சென்று நந்தகோபனுடைய பத்தினியான யசோதையின் படுக்கையில் தூங்க செய்துவிட்டு வருவார். அந்த சமயத்தில் யசோதையிடம் பெண் குழந்தையாக அவதரிக்கும் என் அம்சத்தையும் வசுதேவர் எடுத்துக்கொண்டு மதுரையிலுள்ள சிறைக்கு சென்று விடுவார். அந்த பெண் குழந்தையை பார்த்ததும் அதுதான் எட்டாவது பிறந்த குழந்தை என்று கம்சன் நினைத்து கொண்டு உடனே அந்த பெண் குழந்தையை கொல்ல எண்ணி அதன் இரண்டு கால்களையும் தன் கைகளால் பிடித்து தூக்கி ஒரு பாறையின் மீது துணி துவைப்பது போல ஓங்கி அறைவான். அப்போது அந்த பெண் குழந்தை கம்சனின் கையிலிருந்து திமிரி விடுபட்டு வான வெளிக்கு எழுப்பி சென்று மங்கள உருவமாக காட்சி தருவாள். அதன் பிறகு அவள் அங்கிருந்து மறைந்து இந்த விந்திய மலையில் என்றென்றும் வாசம் செய்து வருவாள் என்று அந்த வானொலி வாக்கு கூறியது. அதன் பிறகு கர்க்கமுனிவர் துர்க்கையின் பூஜையை சிறப்பாக முடித்து கொண்டு வந்து தேவியின் திருவருளை எங்களுக்கு வழங்கினார். அன்று முதல் அசரீரி வாக்குப்படியே அனைத்தும் நிகழ்ந்ததால் நான் அதை சக்தி தேவியின் அருமை பெருமை அளவிட முடியாதது என்பதை அறிந்து கொண்டேன். அதேதான் இப்பொழுது நீரும் நினைவுபடுத்தினீர். எப்படியும் என் மகன் கிருஷ்ணன் என்னிடம் திரும்பி வந்துவிட வேண்டும். இந்த விருப்பம் நிறைவேற நீர் கூறியபடி ஸ்ரீ தேவி பாகவத நவாயக்னத்தை விதிப்படி நடத்த நான் தயாராக இருக்கிறேன். நீரே குருவாக இருந்து இந்த தேவி பாகவத கதா சிரவணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று நாரதரை வசுதேவர் வேண்டினார். நாரதரும் அவ்வாறே நடத்தி வைத்தார். ஒன்பதாவது தினத்தில் ஸ்ரீ தேவி பாகவத கதா அமிர்தத்தை நாரதர் சொல்லி முடிக்கலானார். அந்த சமயத்தில் கிருஷ்ணனோடு மல்யுத்தம் செய்து கொண்டிருந்த கரடி ராஜனான ஜாம்பவான் பலவாறாகவும் கைமுஷ்டியால் குத்துண்டு களைப்படைந்தான். கிருஷ்ணரின் கையுடைய தன் உடம்பின் மீது படும்போதெல்லாம் அவன் ஸ்ரீ ராமபிரானின் கையடிகளாக இருப்பதை ராம பக்தனான ஜாம்பவான் உணர்ந்தான். உடனே ஸ்ரீராமரே இப்போது ஸ்ரீ கிருஷ்ணரின் உருவில் வந்து விளங்குகிறார் என்று ஜாம்பவான் புரிந்து கொண்டு அவரை வலம் வந்து கும்பிட்டு, பகவானே, திரேதாயுகத்தில் ராமாவதாரம் செய்தது நீங்கள்தான் என்று நான் தீர்மானிக்கிறேன். நான் தான் ஜாம்பவான். நான் ஸ்ரீராம பக்தன் அல்லவா? உங்களை இன்னார் என்று தெரிந்து கொள்ளாமல் நான் உங்களோடு மல்யுத்தம் செய்துவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினான். கிருஷ்ணன் அதிசயமான சியமந்தக மணியின் காரணமாக தம்மீது ஏற்பட்ட அபவாதத்தை போக்கிக் கொள்ள வந்ததாக கூறினார். உடனே ஜாம்பவான் அந்த மணியையும் கொடுத்து தன் குகையில் வளர்ந்து வந்த தன் குமாரியான ஜாம்பவதி என்ற அழகான கன்னி பெண்ணையும் கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து கொடுத்து சகல மரியாதைகளோடும் கிருஷ்ணரை துவாரகைக்கு அனுப்பி வைத்தான். கிருஷ்ணன் துவாரகைக்கு புறப்பட்டு வந்தார். அந்த சமயத்தில்தான் நாரதர் வசுதேவருக்கு கூறிய தேவி பாகவத நவாயக்னம் பூர்த்தியடைந்தது. அந்தணர்களுக்கு தான தர்மங்களை செய்து உபசரித்து விருந்தளித்து தாம்பூலம் அளிக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா ஜாம்பவதி என்ற பேரழகியான பத்தினியோடு தம் கழுத்தில் சியமந்த மணியை பிரகாசமாக அணிந்து கொண்டு கம்பீரமாகவும் புன்முறுவலுடன் துவாரகைக்கு வந்து சேர்ந்தார். அவரை கண்டதும் பெற்றோர்களான தேவகியும் வசுதேவரும் மிகவும் மகிழ்ந்தனர். எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து தேவியின் திருவருளை புகழ்ந்தனர். நாரத முனிவர் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு பிரம்ம லோகத்திற்கு சென்றார்.